பிரியமானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஆண்டிலிருந்து தொண்ணூத்தெட்டாவது ஆண்டு வரை கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கும் மேல் நான் ஒரு சுவிசேஷ குழுவினரோடு இணைந்து ஊழியம் செய்து கொண்டிருந்த காலம் அது. பெரிய ஒரு ஊழியம். சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிற தேவ பிள்ளைகள் அதிலே உண்டு. அவர்களோடு சேர்ந்து நாங்களும் பயணித்து கொண்டிருந்தோம். நாங்கள் குழுவினராக குறைஞ்சது அஞ்சு பேர் அல்லது பத்து பேர் வரை குழுவாகத்தான் எங்களை அழைக்கிற எந்த திருச்சபையானாலும் கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு நாங்கள் போய் கொண்டிருந்தோம். அப்படி ஒரு முறை ஊட்டி பகுதியிலே ஒரு தனியாய் ஊழியம் செய்கிற ரெண்டு மூன்று வாலிபர்கள், பெரியவர்கள் எங்களை ஊழியத்துக்கு அழைத்திருந்தார்கள். ஒரு திருமண மண்டபத்தை பிடித்து அதில் மூன்று நாள் நற்செய்தி கூட்டம். மிக வல்லமையாய் கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே நாங்கள் சத்தியத்தை சத்தியமாய் பேசுறதுனால நிறைய திருச்சபைகளில் எங்களை காணிக்கை கூட கொடுக்காம விரட்டி விட்டுருவாங்க. அந்த காலகட்டத்தில் நாங்கள் பத்து பேர் போனால் போக வர ரெண்டு பேருக்கும் ரெண்டு டைமும் பஸ் சார்ஜ் நாங்கள் கையில் வச்சுக்கிட்டு தான் போவோம். எதையும் எதிர்பார்த்து போகிறதில்லை. அன்றிலிருந்து இன்று வரை அப்படித்தான் ஊழியம் செய்யும். அப்படி ஊட்டிக்கு நாங்கள் போயிருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வேளை, அதன் பிறகு சாயங்காலம் கன்வென்ஷன், அதோடு நாங்கள் ஊருக்கு திரும்பணும். அன்றைக்கு பஸ் சார்ஜெலாம் ரொம்ப கம்மி. எங்கள் கைகளிலே ஐநூறுரூவா இருக்கு. வேறு யாரிடத்திலும் காசு இல்லை. இந்த ஐநூறுரூவா இருந்தால் போதும், நாங்கள் திரும்பி வந்து விடலாம். கடந்த ரெண்டு நாளும் ஆண்டவர் வல்லமையாய் கிரியை செய்தார். அநேகருக்குள் இருந்த அசுத்த ஆவிகள் அலறி ஓடியதை அந்த தேசம், அந்த ஊட்டி மக்கள் பார்த்தார்கள். கூட்டம் கூட்டமாய் ஞாயிற்றுக்கிழமை மக்கள் வந்தார்கள். பகல் ஆராதனை வேளை ரொம்ப வல்லமையாய் இருந்தது. காணிக்கை நேரம். காணிக்கை போடும்போது அப்படி கண்களை மூடி ஜெபித்து கொண்டு பாடிக்கொண்டே இருந்த பொழுது காணிக்கை பை வந்துட்டு அவசரத்தில் பாக்கெட்டில் உள்ள அந்த ஐநூறுரூவாயை தூக்கி அப்படியே போட்டாச்சு. எங்கள் ஏழு எட்டு பேரிடத்துல ஒரு பைசா கூட இல்லை. ஆராதனை முடிந்து சா நாங்கள் தங்குற இடத்துக்கு வந்துட்டோம். எங்களுடைய ஐக்கியத்தில் ஒரு மூத்த சகோதரர் ஒருவர் உண்டு. எல்லாரும் மாமான்னு கூடுவோம். அவருக்கு ரொம்ப துக்கமாயிற்று. எப்படி நம்ம திரும்பி போகிறது? காணிக்கை ஒருவேளை தான் தருவாங்க, நம்ம எதையும் எதிர்பார்த்து வரல. முடிஞ்ச உடனே போயிட்டு வாங்கன்னா நம்ம போய் கிளம்பிட வேண்டியதான். எப்படி பஸ்ஸில் போக முடியும்? அப்படி ரொம்ப சோகத்தோடு இருந்த பொழுது எங்களுடைய குழுவின் தலைவர், அவர் தான் பிரதர் பிரசங்கியார். அவர் என்ன மாமா ரொம்ப டல்லாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டார். உடனே மாமா அந்த கதையை சொன்னார். இவ்வளோதான் இருந்தது இருந்ததெல்லாம் காணிக்க போட்டான், பஸ்ஸுக்கு காசு இல்லை, என்ன செய்யறது? நாங்கள் எங்களை தங்க வச்சிருந்து ஒரு உயர்ந்த ஒரு ஒரு மேட்டில் ஒரு பெரிய பங்களா, அதில் தான் வாடகைக்கு எடுத்து எங்களை தங்க வச்சுருந்தாங்க. வெளியில் சுற்றி பார்த்தா பெரிய பெரிய மரங்கள், நிறைய பறவைகள், உள்ள ஒரு மலை பிராந்தியம். இப்போ பிரதர் கேட்டார், ஆமாம் சங்கீதம் ஐம்பதாவது சங்கீதத்தில் பத்தாவது வசனம் பதினோராவது வசனத்தை வாசிங்கன்னார். அதை நான் வாசிக்கிறேன். சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள், மலைகளில் உள்ள பறவைகளெல்லாம் அறிவேன், வெளியில் நடமாடுகிறவைகளெல்லாம் என்னுடையவைகள் அப்படின்னு மாமா வாசித்தாங்க. சும்மா வெளியில் அப்படி கேஷுவலாக வாக் பண்ணிட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய யூக்கலிப்டஸ் மரங்கள் இருந்தது. ஐம்பது அடி அறுபது அடி உயரம் பெரிய பெரிய மரங்கள்லாம் இருந்துச்சு. மாமா அந்த ஒரு மரத்தை வெட்டி விற்றா எவ்வளோ வரும் அப்படின்னு. என்னப்பா இந்த ஒரு மரம் பல லட்சம் ரூபா வரும். எத்தனை மரம் இருக்குது இந்த மலையில்? ஏராளமான மரம் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஆண்டவருடையது, எல்லாமே நம்ம ஆண்டவருடையது மாமா. அதில் ஒரு ஒரு கொப்பை ஒடிச்சு போட்டால் நம்ம ஊருக்கு போயிட முடியாதா? தைரியமாக இருங்க. சாயங்காலம் மீட்டிங் ஆரம்பிச்சது. மீட்டிங் நடத்தணும். சொன்ன மாதிரியே எங்களை புக் பண்ண எல்லாம் மாயமாக மறைஞ்சு ஓடிட்டாங்க. மீட்டிங் முடிஞ்சு நாங்கள் ரூமில் வந்து பெட்டி படுக்கையெல்லாம் கட்டுறோம். எங்களை வழியனுப்பது கூட யாரும் இல்லை. மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவங்க என்ன ஆச்சோ, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையும் எல்லாம் ஓடிட்டாங்க. யாருமே வரல. நாங்கள் தான் பையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஆட்டோ வர சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். ஆட்டோ கொடுக்கறதுக்கு எங்கிட்ட காசு கிடையாது. ஆட்டோவில் ஜாமான்களை ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆட்டோவில் ஏறணும். சரி ஒரு ஜெபம் பண்ணிட்டு கிளம்புவோன்னு சொல்லி அந்த பங்களாவில் மூணு நாள் தங்கணுமே, அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோன்ட்டு நாங்கள் ஜெபிச்சு முடித்து கண்ணை திறக்கிறோம். கூட ஒருத்தர் வந்து நிற்கிறார், ஜெபத்துக்கு வந்தவர். அவர் சொன்னார், பிரதர் கிளம்பிட்டீங்களா? ஆமாம். உங்களுக்கு ஏதாவது காணிக்கை கொடுத்தாங்களா? இல்லை பிரதர், அரேஞ்ச் பண்ணவங்கள ஒருத்தரையும் காணும், அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஒருத்தரில் நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு. உடனே அவர் தன்னுடைய பர்ஸை திறந்து கொஞ்சம் ரூபாய் எடுத்து என் கையில் கொடுத்தார். கொடுத்து இந்த ரூபாயை வச்சு நீங்கள் ஊருக்கு போங்க அப்படின்னு எங்களை வழி அனுப்பி விட்டார். அதை வாங்கி அப்படியே பாக்கெட்டில் வச்சாச்சு. பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்க்குறோம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது நான் சொல்கிறது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்கிறேன். அன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது மூணு மடங்கு காசு, எங்களுடைய பஸ் காசு மாதிரி. ஆண்டவர் அற்புதமாக அன்னைக்கு எங்களை வழி நடத்தினார். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. எல்லா மிருக ஜீவன்களும் அவருடையது, வானமும் பூமியும் அவருடையது, தங்கமும் வெள்ளியும் அவருடையது, இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அவருடையது என்றால் உங்களையும் என்னையும் பொருளாதார ரீதியாய் அவரால் எளிமையாய் நம்மை காப்பாற்ற முடியும். அவரிடத்துல நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.